Hi, I'm Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre. இன்றைக்கி mommy make over அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மாமி மேக் ஓவருங்கிறது இப்போது ஒரு ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை சரி செய்ய என்னென்ன அறுவை சிகிச்சை தேவைப்படும் அப்படிங்கிறத தான் மாமி மேக் ஓவர். ஒரு ஃபீமேல் வந்து கன்சீவ் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகுது. அந்த மாதிரி ஆகும்போது பார்த்திங்கன்னா ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி வந்து போயிட்டு அதில் வந்து ஸ்ட்ரையேஸ் அதெல்லாம் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. கூட வந்து டைவேரிகேஷன் ஆஃப் ரெக்டை, அதாவது நம்ம வயிற்றில் ஸ்ட்ரென்தனிங்காக இருக்கிற ரெக்டஸ் மசில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி மிட்லைன்லேருந்து ஒன்று விட்டு ஒன்று விலகி போய் அதனால் வர ப்ராப்ளம் தான் டைவேரிகேஷன் ஆஃப் ரெக்டை. அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இப்போது குழந்த டெலிவரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வயிறு வந்து சுருங்கும்போது அந்த தோல் வந்து பழைய நிலைமைக்கு போய் உட்காராது. ஏன்னா அதனோட எலாஸ்டிசிட்டி போனதுனால. அதனால் பார்த்திங்கன்னா வயிற்றில் நிறைய ஸ்ட்ரையேஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப லூஸாக தொங்கிட்டு இருக்கும். கூட வந்து டைவேரிகேஷன் ஆஃப் ரெக்டை ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இல்லாமலும் இருக்கும். இந்த கண்டிஷனை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து டம்மி டக் சர்ஜரி பண்ணி அந்த எக்ஸஸ் ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸஸ் ஃபேட்டெல்லாம் சைடில் பேக்கில் இருந்ததுன்னா அதையெல்லாமும் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட வந்து டைவேரிகேஷன் ஆஃப் ரெக்டை இருந்ததுன்னா அதையும் கரெக்ட் பண்ணி சரி பண்ணலாம். இதுக்கு டம்மி டக் சர்ஜரி நம்ம பண்ண தேவை இருக்கும். இப்போது இன்னொரு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, இப்போது இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் பிரெஸ்ட் வந்து எல்லா ஃபீமேலுக்குமே கொஞ்சம் பெருசாகும். அது எதனாலன்னா பிரெஸ்ட்டில் இருக்கிற கிளாண்டெல்லாம் வந்து செக்ரிஷன் ப்ராலிஃபரேட் ஆகிட்டு டெலிவரி ஆனப்புறம் பேபிக்கு வந்து மில்க் கொடுக்கறதுக்காக ரெடி ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது ஆகிட்டு மறுபடியும் டெலிவரி ஆனப்புறம் வந்து மில்கெல்லாம் நிறைய செக்ரேட் ஆகி ஸ்டோர் ஆகிறதுனால நல்ல பிரெஸ்ட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். பேபி பிரெஸ்ட் ஃபீடிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் அந்த கிளாண்டெல்லாம் சின்னதாகும். கிளாண்டு சுருங்கும்போது பிரெஸ்ட்டும் சின்னதாகும். ஆனால் என்ன ஆகும்னா ஸ்கின்னு வந்து அந்த எக்ஸ்பேண்ட் ஆனது மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகாது. அப்போ பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் வந்து தொங்கி போன மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு டெலிவரிக்கு அப்புறமோ இல்லை ரெண்டு டெலிவரிக்கு அப்புறமோ பார்த்தீங்கன்னா என் பிரெஸ்ட் வந்து ரொம்ப தொங்கி போன மாதிரி ஆகிடுச்சு டாக்டர் அப்படின்னு கம்ப்ளைண்ட்டோடு வராங்க. இதுக்கு பேர் வந்து பிரெஸ்ட் சாகினஸ். இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிரெஸ்ட்டு லிஃப்ட் சர்ஜரி பண்ணலாம். அதாவது பிரெஸ்ட்டோட கீழ்ப்பகுதியில் இருக்கிற எக்ஸஸ் ஸ்கின்னை கட் பண்ணி எடுத்துகிட்டு நிப்பிள் ஏரியோலா பொசிஷனை வந்து நார்மல் இதுக்கு கொண்டு போய் வச்சு நம்ம அந்த பிரெஸ்ட் லிஃப்ட் சர்ஜரிங்கிறது அது அந்த சர்ஜரி பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபீமேல்ஸ்க்கு வந்து வெஜினல் டெலிவரி ஆகுது அப்படின்னு வச்சுட்டோம்னா, இப்போ ஒரு டெலிவரியோ ரெண்டு டெலிவரியோ இல்லை மூணு டெலிவரி கூட ஒரு சிலருக்கு இருக்குது. அதாவது நார்மல் டெலிவரி ஆகும்போது பார்த்திங்கன்னா குழந்தையோட தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். வெஜினா வழியாக குழந்தையோட தலை வெளியில் வரும்போது அந்த வெஜினா வந்து மேக்ஸிமம் எக்ஸ்பேண்ட் ஆகுது. அப்புறம் பேபி பிறந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த வெஜினா பார்த்தா லூஸான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வந்து ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளத்தோட ரொம்ப வெஜைனா லூஸாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம வெஜைனல் டைட்டனிங் ப்ரொசீஜர்ஸ் பண்ணலாம். வெஜைனாவை வந்து நம்ம பழைய நிலைமைக்கு வந்து ரொம்ப லூஸாக இல்லாமல் டைட் பண்ணி, இப்போ எப்படி மேரேஜுக்கு முன்னாடி நம்மளுக்கு வெஜைனா டைட்டாக இருந்தோ அந்த மாதிரி நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு பேர் வந்து வெஜைனல் டைட்டனிங் சர்ஜரின்னு பேர். இப்போ இந்த ஆல் த்ரீ சர்ஜரிஸ், அதாவது பிரெஸ்ட்டில் சாகினஸை கரெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி அப்டமன் வந்து லாக்ஸிட்டி ஆகிறத கரெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி வெஜைனா வந்து லூஸ் ஆகிறத கரெக்ட் பண்ணுறது, அதாவது ப்ரெக்னன்சினால் ஃபீமேல்ஸுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கான சர்ஜரி இந்த மூணும். இதுக்கு பேர் தான் mommy make over சர்ஜரின்னு சொல்கிறது. Thank you all.